உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள், அதாவது ஒவ்வொரு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள் ஆகட்டும் வருட கிரகங்கள் ஆகட்டும், இந்த மாதத்துல எந்த மாதிரியான ஒரு அடைவுகளை பெற்றிருக்கு, அதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மிதுன ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து அஹ் கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மின் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறாரு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமாகவே. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள், மாத கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எந்த அளவுக்கு பெயர்ச்சியாக போகுது அப்படின்னு பார்க்கும்போது பதினாலாம் தேதி ஒன்பதாவது, அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி உங்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து ஆஹ் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்தாம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பதினேழாம் தேதி சூரியனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களின் கோச்சார பெயர்ச்சிகள். இந்த பத்தி நம்ம இந்த பதிவுல தெளிவா டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் ராசியாகப்பட்ட அந்த துலாம் ராசி, கலத்திர ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ஏழாம் பாவகம்ன்றது ஒரு தொடர்புகள், அதாவது கம்யூனிகேஷன், வெளிநாடு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பு, இது எல்லாத்தையுமே உங்களுடைய டேலண்ட் வெளியில வர்றது, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் இந்த ஏழாம் இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களினுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில சூரியன் நீச்சமாகிறாரு. இந்த துலாம் ராசியில சூரியன் நீச்சமாகிறாரு. அதனால எப்போதுமே இவர்களினுடைய நிர்வாக திறமையில எப்போதுமே ஒரு குளறுபடிகள் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டை ரொம்ப நல்லா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினை நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அங்க இவங்களுக்கே தெரியாம நிறைய ஒரு குளறுபடிகள் இவர்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியாக மேலாண்மை செய்யறதுல கொஞ்சம் ஆஹ் பின்னடைவை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். அதனால துலாம் ராசி என்பர்கள் பெரிய பொறுப்புகளை என்றைக்குமே நீங்க விரும்பக்கூடாது. பெரிய பொறுப்புகளை விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால சில பிரச்சனைகள் பின்னாடியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதனால இவர்களினுடைய வாழ்க்கையில எப்போதுமே பண பொறுப்புகள், அதாவது ஒரு பினான்சியல் மேனேஜ்மெண்ட், குடும்பத்தை நிர்வகிக்கிறது, ஒரு ஆபீஸ்க்கு போனா அங்க அந்த ஒரு கேஷியர் போஸ்ட், இதெல்லாமே இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த முக்கியமான பொறுப்புகள்ல இருப்பாங்க. அந்த பொறுப்புகள்ல கடைசி ஒரு பிளாக் மார்க்ன்றது கண்டிப்பா இருக்கும். யாரோ செஞ்ச தவறுக்கு நீங்க துலாம் ராசி அன்பர்கள் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமாகலாம் வந்துரும். அதனால பொறுப்புகளை ரொம்ப பெரிய அளவுக்கு ஏற்படுத்தி கொள்ளாமல் நீங்க அதை பின்னாடி இருந்து, அதாவது பேக் அண்ட் ஒர்க்கு அப்படின்றது நீங்க அதிகமா பண்ணணும். நீ இதை இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியாக பேக் அண்ட் ஒர்க்கு நீங்க அதிகமா பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அடுத்து விசாகம் நட்சத்திரம். இந்த மூன்று ராசி, இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது இந்த துலாம் ராசி. சித்திரை செவ்வாய்க்குரியது, சுவாதி ராகுக்குரியது, அடுத்து விசாகம் குருவனுடைய ராசி, குருவனுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய், ராகு, குரு இது எல்லாமே பாத்தீங்கன்னா செவ்வாய் பயங்கரமான ஒரு பாவ கிரகம். ஒரு என்ன சொல்றது, ரொம்ப அப்படி கன்னிங்கா இருப்பாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள், துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கன்னிங்கா இருப்பாங்க. ஆனா தனக்கு தேவை அப்படின்ற போது யார்கிட்ட கூட கால்ல விழுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள், துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு திறமைசாலிகள். அந்த திறமையை தேவையான நேரத்துல பயன்படுத்த மாட்டீங்க. அதுதான் அந்த சூரியன் நீச்சமாகும் போது இருக்கக்கூடிய பலன்கள். அடுத்து சுவாதி பாத்தீங்கன்னா கழுவுற மீன்ல நழுவுற மீன்னு சொல்ல மாதிரி இவர்கள் எந்த இடத்துல நம்ம இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றத அப்படியே கணக்கு பண்ணி எடை போட்டுக்கிட்டே போவாங்க. துலாம்னாலே தராசுதான். அது இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு தான் ரொம்ப பொரு பொருந்தும். அந்த தராசு மாதிரி எடை போட்டு ஒவ்வொருத்தரையும் அளந்து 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 தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கொள்பவர்கள், மேற்கொள்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். அடுத்து குருவனுடைய நட்சத்திரம் விசாகம். இந்த துலாம் ராசியிலேயே ரொம்ப பாவப்பட்ட நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம் தான். இந்த சித்திரைக்கும் ஆஹ் விசா சுவாதிக்கும் இருக்கக்கூடிய அந்த திறமைகள் இந்த விசாகம் நட்சத்திரத்துக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா குருவனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால ரொம்ப வெள்ளேந்தியாக இருப்பாங்க. இவர்கள் வந்து மற்றவர்கள் கிட்ட ஏமாறுறதுல மிக பெரிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. ஒரு முதன்மையான நபர்கள்னு சொல்லலாம். மற்றவங்க இவங்க கிட்ட ஏமாத்திக்கிட்டே போவாங்க. அப்படி இருந்தும் தனக்கு தேவையான சில விஷயங்களை இவர்கள் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு நபர்களும் கூட. இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே பயன்ப பயணிக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சில தைரியமான முடிவுகள் அப்படின்றது இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஒரு போல்டா சில முடிவு எடுக்கணும். அந்த இடத்துல நீங்க எடுத்தாதான் இதுல இருந்து நீங்க பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு காண முடியும் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, கடன் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகள்ல இருந்து முழுவதுமாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய பண பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. கடந்த காலத்துல என்னைக்கு உங்களுக்கு அந்த குருவாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல இருந்தாரோ அதுல இருந்தே பணம் பிரச்சனைகள் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பண பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கு. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தின்றது இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி பத்து பதினோராம் இடத்துல இந்த காலகட்டம் சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக அந்த பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் பணம் சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள். இப்போ உங்களுக்கு சின்ன லெவல்ல ஒரு ஆஹ் வாய்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு, ப்ரோக்ராம்ஸ் இருந்துகிட்டே இருக்குன்னா இனிமேல் பெரிய பெரிய இடத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால மீடியால இருக்கிறவங்க நிறைய அஹ் உங்களுடைய டேலண்டை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களை வெளிநாட்டுல இருக்கிறீங்க துலாம் ராசி என்பர்கள் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வேலை சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள், விசாலாம் உங்களுக்கு க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அதுலலாம் ரெனியூ பண்றதுக்கு உண்டான ஒரு எளிதான வழிமுறைகள், வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்கு, உங்களுக்கு நல்ல ஒரு தசாபுத்திகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நூறு சதவீதம் கண்டிப்பா அப்படியே நடக்கும். உங்களுக்கு கெடுதலான தசாபுத்தி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்களுக்கு தசாபுத்திகளே கெடுதலா இருக்கு, ஆறு எட்டுல இருந்து தசை நடத்துறது, பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல இருந்து தசை நடத்துறது, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஆஹ் துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு நிலையா நீங்க ஒரு சில ஸ்திரமான முடிவுகள் எடுக்கிறதுல தடுமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். சில முடிவுகள்லாம் எடுக்க முடியாம நீங்க ரொம்ப பதட்டம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கையில சில தேவையில்லாத பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.